சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
ஸஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்படிங்கிற ஒரு தோழர், அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க ஒரு ஜனாதிபதியா இருக்கக்கூடிய அவங்க என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஒரு பிரதேசத்திற்கு கவர்னராக நியமித்து அனுப்புகிறார்கள். கவர்னராக என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா அந்த பகுதிக்கு அனுப்புகிறார்கள். அனுப்பிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு என்ன செய்றாங்கன்னு சொன்னா, ஜனாதிபதி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அந்த பகுதியிலே சென்று பள்ளிவாசல் பள்ளிவாசலாக செல்லுகிறார்கள். சென்று என்னன்னு சொன்னா, இந்த பகுதியில கவர்னராக இருக்கக்கூடிய ஸஅத் ரலியல்லாஹு தஆலாவை பற்றி சொல்லுங்கள். என்ன சொல்றாங்கன்னா போய் விசாரிக்கிறாங்க. எல்லாரும் எல்லா பள்ளி எல்லா இடத்துலையும் நல்ல விதமாக சொல்லுகிறார்கள். ஆனா ஒரு இடத்துல போய் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அங்கே போன நேரத்திலே ஒருவர் என்ன செய்றாருன்னு சொன்னா, அவர் நீதமாக நடந்து கொள்வதில்லை. அவர் ஸஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நீதமாக நடந்து கொள்வதில்லை. அதே போன்று போரிலே கிடைக்கக்கூடிய கனிமத் பொருள்களை நீதமாக அவர்கள் பங்கிடுவதில்லை. அதே போன்று படைகளை அனுப்புகிற நேரத்திலே அந்த படையிலே இவர் பங்கெடுத்துக் கொள்ளாமல் இங்கேயே அமர்ந்து கொள்ளுகிறார் என்று சொல்லி ஒருத்தர் என்ன செய்கிறார் என்று சொன்னா, உசாமா பின்த் கத்தாதா என்று சொல்லப்படக்கூடிய ஒருவர் உமர் ரலியல்லாஹு தஆலா அவரிடத்திலே சொல்லுகிறார்கள். ஸஅத் ரலியல்லாஹு தஆலா கேட்கிறாங்க, நீங்க சொன்ன விஷயத்தில் நீங்கள் உண்மையாக இருக்கிறீர்களா? நான் அப்படித்தான் நீதம் இல்லாமல் இருக்கிறேனா? நான் பங்கீடு செய்வதில்லை, நான் அப்படித்தான் நடந்து கொள்ளுகிறேனா? நான் படைகளுக்கு படை படைகளோடு நான் செல்லுவதில்லையா என்று கேட்கிற பொழுது ஆம் என்று சொல்லுகிறார்கள். உடனே என்ன பண்ணாங்கன்னு சொன்னா, இந்த ஸஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரப்பிடத்திலே கரம் ஏந்துகிறார்கள். ரப்பே, அவர் சொல்லுவது அவர் சொல்லுவது பொய் என்பது உனக்கு தெரியும். அவர் சொல்லு அவர் ஜனாதிபதி உமர் அவர்களிடத்திலே இந்த தோழர், இந்த நண்பர் சொல்லுவது என்பது உனக்கு பொய் என்பது தெரியும். எனவே நான் உன்னிடத்திலே மூன்று பிரார்த்தனைகளை செய்கிறேன், அந்த மூன்றையும் எனக்கு நீ நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று ரப்பிடத்திலே கேட்கிறார்கள். முதலாவதாக என்ன செய்றாங்கன்னு சொன்னா, இவருடைய வயதை நீட்டி வைப்பாயாக, ஆயுள நிறைய கொடு, இவருக்கு இவருக்கு ஆயுளை நிறைய கொடு, நீண்ட காலம் இந்த உலகத்தில் இவர் வாழ வேண்டும். இரண்டாவது, அவர் வாழுகிற காலத்திலே ஏழ்மை அவரை பிடித்துக் கொள்ள வேண்டும். மூன்றாவதாக, சோதனைக்கு மேல் சோதனை தொடர்ந்து அவருக்கு வந்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, ஸஅத் ரலியல்லாஹு தஆலா அவங்க உமர் ரலியல்லாஹு அவர்கள் இருக்கிற அந்த நேரத்திலேயே பிரார்த்தனை செய்தார்கள் என்பதும் பின்னால இந்த உசாமா பின்த் கத்தாதா என்று சொல்லப்படக்கூடிய இந்த அவரே சொல்லுகிறார், அவரே அந்த செய்தியை சொல்லுகிறார். நான் நீண்ட காலம் உலகத்திலே நூறு வயதை தாண்டி இந்த உலகத்திலே நான் வாழ்ந்தேன், பார்வையை நான் இழந்து போனேன், பாதையிலே நடந்து சொல்வேன் என்று சொன்னால் அந்நிய பெண்கள் கூட வர்றது தெரியாம நான் அவர்கள் மீது நான் என்ன செய்வேன், கண் தெரியாமல் மோதி விடுவேன். அப்படி மோதுகிற பொழுது எனக்கு ஏசுகளும் திட்டுகளும் பேச்சுகளும் அவமரியாதையான வார்த்தைகளும் எனக்கு கிடைத்தது. அது மட்டுமல்ல, என ஏழ்மையின் மீது ஏழ்மையாக அடுத்தவர்களிடத்தில் நான் கரமேந்துகிற நிலைக்கு நான் தள்ளப்பட்டேன், சோதனைக்கு உ- உ- உட்படுத்தப்பட்டேன் என்று சொல்லி அதே அந்த நபர் சொல்லி தந்திருக்கிற செய்தி புகாரியிலே எழுநூத்தி ஐம்பத்தி ஐந்து என்ற எண்ணிலே பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிற செய்தியாக பார்க்கிறோம். ஆக ஒருவருடைய மான மரியாதையிலே நீதமாக நாம் நடந்து கொள்ள வேண்டும். கண்ணியத்தை பாழ்படுத்துகிற விஷயத்திலே நாம் விளையாட்டாக இருந்துவிடக் கூடாது என்பதும், அப்படி நடந்து கொண்டால் அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நம்ம பாதுகாக்கணும். நம்முடைய நிலையும் இந்த ஹதீஸிலே சொல்லப்பட்ட நிலையை போன்று ஆகிவிடும். அன்பிற்கினியவர்களே, வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மையும் இந்த உலகத்தில் எல்லா மனிதர்களையும், குறிப்பாக உலகத்திலே முஃமின்களை முஸ்லீம்களை கண்ணியத்தோடு வாழுகிற சி- நல்ல தன்மைகளையும் அந்த பக்குவங்களையும் கண்ணியமாக நடந்து கொள்ளுகிற அந்த சிந்தனைகளையும் தந்து அருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.